செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள்.
அஞ்செட்டி அருகே நான்கு வயது சிறுவன் உயிரிழந்ததாக கண்டு உறவினர்கள் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த அஞ்செட்டி அருகில் உள்ள கடகநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னதுரை பிரீத்தி தம்பதியின் நான்கு வயது சிறுவன் கிருஷாந்த் கடந்த முப்பதாம் தேதி அன்று படிக்கட்டுகளில் இருந்து தவறி விழுந்து காலில் காயம் ஏற்பட்டதாக கண்டு பெற்றோர்கள் சிறுவனை சிகிச்சை அளிப்பதற்காக அஞ்செட்டியில் உள்ள அரசு மருத்துவமனைக்காக அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு மருத்துவர்கள் சிறுவனை காலில் தையல் போட்டு சிகிச்சை அளித்த பின்னர் இரண்டு நாட்கள் கழித்து பெற்றோர்கள் சிறுவனை ஊசி செலுத்துவதற்காக அஞ்செட்டி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு மருத்துவர்கள் ஊசி செலுத்த பிறகு சிறுவனுக்கு ஃபிக்ஸ் வந்ததாக கூறப்படுகிறது. இதை கண்ட மருத்துவர்கள் பெற்றோர்கள் மேல் சிகிச்சைக்காக சிறுவன் ஓசூர் அரசு மருத்துவமனை கொண்டு செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். அதற்கு பெற்றோர்கள் ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு சிறுவனை அழைத்துச் செல்வதற்காக மறுத்த பிறகு தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதாக கூறியுள்ளனர். பின்னர் சிறுவனை பெற்றோர்கள் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரியில் அழைத்துச் சென்று அனுமதித்து சிகிச்சை பெற்று வந்துள்ளார். பத்து நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த சிறுவன் உயிரிழந்ததாக கண்டு அங்குள்ள மருத்துவர்கள் சிறுவனின் உடலை கொரோனா நோயாளிகளுக்கு பாதுகாப்பு உடைமைகள் கட்டுவது போல் கட்டிய பிறகு பெற்றோர்களிடம் இது கொரோனா நோயில் போல் தென்படுகிறது, அதனால் சிறுவன் உடலை கொரோனா நோய் பாதிக்கப்பட்ட நபர் அடக்கம் செய்யும் போல் சிறுவனை அடக்கம் செய்ய வேண்டும் என கூறிய கூறி உடலை பெற்றோர்களிடம் ஒப்படைத்ததாக கூறப்படுகிறது. இதை கண்ட உறவினர்கள் பெற்றோர்கள் சிறுவனின் சாவில் மர்மம் உள்ளது என்று அஞ்செட்டி பேருந்து நிலையம் அருகில் உறவினர்கள் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் இதை கண்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று மூன்று மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். ஆனால் உறவினர்கள் பெற்றோர்கள் சிறுவனை பிரேத பரிசோதனை செய்து அது என்ன நோய் என்று கண்டுபிடித்து கூற வேண்டும், இது மருத்துவர்கள் அலட்சியத்தால் சிறுவன் உயிரிழந்துள்ளான் என்று குற்றம் சாட்டி போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் மூன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.